எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக சிக்கன் புலாவ் ரைஸ் தான் செய்து காட்டப் போகின்றேன். இந்த சிக்கன் புலாவ் ரைஸ் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்று சொல்லியும் இதை எப்படி இலகுவாகவும் சுவையாகவும் செய்யலாம் என்று சொல்லித்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இதுவரை யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. கூடவே அந்த அருகில் தோன்ற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்பொழுது நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த சிக்கன் புலாவ் ரைஸ் செய்கிறதுக்காக நான் அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு சட்டி காஞ்சா பிறகு எண்ணெய் விட்டுருக்கிறேன். இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10-15 கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல கிராம்பை போடுறேன், எண்ணெய் சூடாகிட்டுது. அதே மாதிரி 10-15 ஏலக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 20 ஏலக்காய் நீங்கள் போடலாம், அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும். அடுத்ததாக ஒரு 5-6 கருவாத்துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் உடைச்சி போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 பேலீவ் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பேலீவையும் நான் இந்த எண்ணெயில் போட்டு இது எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை கிலோ எலும்பில்லாத கோழி இறைச்சி எடுத்து அதை கழுவி சுத்தம் செய்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிட்டு அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள், அரை தேக்கரண்டி தனி மிளகாத்தூள், ஒரு தேக்கரண்டி கரம் மசாலா, அதாவது இலங்கை இறைச்சி சரக்கு, தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு அரை மணித்தேலம் புரட்டி வச்சுருந்தேன். இப்போ இந்த நாங்கள் கருவா கராம்பெல்லாம் போட்டு வச்சுருந்த அந்த எண்ணெயில் இந்த இறைச்சி துண்டுகளை போட்டு பொரிச்செடுக்க போகிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போட்ட இறைச்சி துண்டுகள் எல்லாம் முக்கால் பதத்துக்கு பொரிஞ்சு வந்துட்டு இந்த டைமில் நான் வந்து இங்கே கிடைக்கிற வெள்ளை பெரிய வெங்காயத்தில் 2 பெரிய வெங்காயம் எடுத்து ஓரளவு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இறைச்சியோட இந்த வெங்காயத்தையும் போட்டு ஒருக்கா கொஞ்ச நேரம் வதக்கி எடுப்போம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும் இல்லை, ஒரு முக்கால் பதம் வதங்கினாலே உங்களுக்கு போதுமாக இருக்கும். பார்த்திங்கன்னா நாங்கள் போட்ட வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பதம் வதங்கி வந்துட்டுது. இந்த வெங்காயம் வதங்குற டைமில் நான் இதில் வந்து ஒரு 2 இஞ்சளவு இஞ்சியும் ஒரு பூடு உள்ளியும் எடுத்து கழுவி சுத்தம் செய்து உடை தோல் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இஞ்சி உள்ளியை நான் அரைச்சி எடுத்தோன்னு வந்துட்டேன். இப்போ வெங்காயமும் நல்ல ஓரளவு வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் நான் ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்து கீறி போட்டு அந்த பச்சை மிளகாயையும் இந்த வெங்காயத்தோட உரைப்புக்காக சேர்க்கிறேன். ஏனென்றால் நாங்கள் இதுக்குள்ளே எந்த ஒரு தூளும் போட போகிறதில்லை. இந்த பச்சை மிளகாயோட வாசமும் அந்த உரைப்பும் இந்த சிக்கன் புலாவ் ரைஸுக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இப்போ இந்த பச்சை மிளகா வதங்கி ஒரு நல்ல ஒரு வாசம் பெற தொடங்கிட்டு இந்த டைமில் நான் வந்து அரைச்சி வச்சிருக்கிற இந்த இஞ்சியையும் உள்ளியையும் இதுக்குள்ளே போட்டு கலந்து விட போகிறேன். இப்போ இஞ்சி உள்ளியையும் நல்ல ஒரு அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நாங்கள் ஒருக்கா இந்த நாங்கள் முதல் போட்டிருக்கிற இந்த எண்ணெயோட இந்த வெங்காயங்களோட எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விட போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போட்ட இஞ்சி உள்ளி பச்சை வாசம் எல்லாம் போய் நல்ல ஒரு வாசம் வர தொடங்கிட்டு இந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஏற்கனவே பாஸ்மதி அரிசி இந்த டின் மில்க் டின்னால் 4 பேணி அரிசி எடுத்து அதை கழுவி சுத்தம் செய்து போட்டு அரை மணித்தியாலம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச அரிசியை நான் தண்ணி வடிகிறதுக்காக அரை மணித்தியாலத்துக்கு பிறகு இப்படி ஒரு அரிதட்டு மாதிரி ஒன்றில் வடிய வச்சுருந்தேன். இப்போ இந்த ரைஸில் அந்த அரிசியில் தண்ணி ஒன்றும் இல்லாமல் இருக்குது. அந்த அரிசியை இந்த வதங்கி கொண்டிருக்கிற இந்த இறைச்சி வெங்காயத்தோடு நான் போட போகிறேன். கூடவே இதோட இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கடலை எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து ஃப்ரோசின் கடலை தான். அதை நான் வந்து டீப் ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து 250 கிராம் பச்சை கடலையும் அதையும் இதோட நான் போட்டு இந்த அரிசியோடு ஒருக்கா கலந்து விடுவோம். நான் 2 கைப்பிடி அளவு புதினா இலை எடுத்து கழுவி சுத்தம் செய்து தண்ணி இல்லாமலுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் நாங்கள் போட்ட இந்த அரிசியோடு சேர்த்து லேசாக ஒருக்கா கலந்து விடுவோம். நீங்கள் அதிகமாக கிண்டி அடிக்கடி கிண்டி கொண்டிருந்தால் அந்த அரிசி வந்து உடைஞ்சு போடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த டின் மில்க் டின்னால் தான் 4 பேணி அரிசி எடுத்தேன் நான். அப்போ அந்த 4 பேணி அரிசிக்கு ஒரு பேணி அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி விதத்தில் விடணும். அப்போ நான் 4 பேணி அரிசி எடுத்தபடியாக 6 கப்பு தண்ணி விட போகிறேன். இப்போ அந்த 6 கப்பு தண்ணிக்கும் நான் வந்து பச்சை தண்ணியை விடாமலுக்கு சுடு தண்ணி விடுகிறேன். சுடு தண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அரிசி வந்து அந்த உடையாமலுக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமலுக்கு நல்ல உதிரியாக வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரிசி போட்ட கையோடையே நான் இந்த அரிசிக்கு தேவையான அளவு தயிர் போட போகிறேன். இது வந்து லோ ஃபேட் அப்படி தயிர் இல்லை, நல்ல ஃபுல் ஃபேட் உள்ள கட்டியான நல்ல தயிர் தான். இப்போ இந்த தயிர் வந்து 4 மேசக்கரண்டி அளவு தயிர் போடுறேன். கூடவே நாங்கள் இந்த சிக்கன் புலாவ் ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பையும் போட்டுட்டு அதை கலந்து விடுறதுக்கு முதல் இந்த சிக்கன் புலாவ் ரைஸுக்கு இன்னும் சுவையை அதிகரிக்கிறதுக்காக நான் வந்து இங்கே மரக்கறி சூப் பவுடர் போட போகிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சிக்கன் சூப் பவுடரும் போடலாம். இந்த மரக்கறி சூப் பவுடரில் நான் ஒரு மேசக்கரண்டி அளவு பவுடர் போடுறேன். இந்த சூப் பவுடர் போடைக்க நீங்கள் உப்பையும் பார்த்து போடணும். ஏனென்றால் இந்த மரக்கறி சூப் பவுடர்லேயும் உப்பு சுவை இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் உப்பை பார்த்து போடணும். இப்போ லேசாக ஒருக்கா கலந்து விடுவோம். இதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கலந்து விட்ட கையோடு அந்த உப்பு சுவையெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு நான் இதை மூடி போட்டு மூட போகிறேன். இந்த தண்ணி வந்து அரிசி மட்டத்துக்கு வரணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விட்ட தண்ணி வந்து அந்த அரிசி மட்டத்துக்கு வந்துட்டுது. இப்போ இது ஒருக்கா லேசாக கிண்டிட்டு
புலாவ் ரைஸுக்கு நாங்கள் போட்ட உப்பு சுவையெல்லாம் போதுமாக இருக்கான்னு சொல்லி நான் உப்பு ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா உப்பு சுவையெல்லாம் சரியாக இருக்குது. இந்த டைமில் நான் அடுப்பை வந்து ஃபுல் ஸ்லோவில் விட்டு நல்லா நல்லா ஸ்லோவில் விட்டுட்டு நான் திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி விட போகிறேன். மூடி விட்டு 5 நிமிஷம் ஆயிட்டுது. திறந்து பார்ப்போம். நல்ல ஒரு வாசம், நல்லா அந்த நாங்கள் போட்ட மின்ட்டில் அரிசி, வெங்காயம், அந்த கோழி துண்டுகளில் வாசம் எல்லாம் சேர்ந்து அப்படி ஒரு வாசம் வந்துட்டுது அந்த சிக்கன் புலாவ் ரைஸுக்கு. இப்போ நான் இது ஒருக்கா ஒரு 2 தரம் கிண்டி விட்டுட்டு திரும்ப நான் வந்து இப்போ இதில் வந்து ரைஸில் ஒரு தண்ணியும் இல்லாமல் வந்துட்டுது. இந்த டைமில் நான் வந்து இந்த கிச்சன் பொயில போட்டு மறக்கக்கூடாது. நான் இந்த டைமில் நான் வந்து அடுப்பை நல்லா ஸ்லோவில் தான் வச்சுருக்கிறேன். அடுப்பை நீங்கள் பெருசாக எரிய விடக்கூடாது, அரிசி எரிஞ்சிடும். இப்போ கிச்சன் பொயில போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி விட்டுட்டு இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசியெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது.
அவ்வளோதான். இப்போ நாங்கள் செய்த சிக்கன் புலாவ் ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் வந்து அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி விட போகிறேன். பார்த்திங்கன்னா நாங்கள் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணி மூடி விட்ட சிக்கன் புலாவ் ரைஸை வந்து இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரைஸ் வந்து ஒன்றோடி ஒன்று ஒட்டாமல் எவ்வளவு உதிரி உதிரியாக நல்லா பொல பொலண்டு வந்திருக்குது. இப்போ நான் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு ஒரு மணமாக இருக்குது. இந்த ஓப்பன் பண்ணின உடனேயே நாங்கள் ஏற்கனவே சிக்கன் பொரித்து போட்டிருக்கிறோம், பச்சை கடலை போட்டிருக்கிறோம். அந்த போட்ட இஞ்சி உள்ளி வாசம், தயிர், வெங்காயம் எல்லாமாக சேர்ந்து அவ்வளோ ஒரு வாசம் வருகுது. இதை நீங்கள் வெறும் சோறாக சாப்பிட்டா கூட அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இந்த சிக்கன் புலாவ் ரைஸுக்காகவே நான் ஒரு சிக்கன் கறி ஒன்று வச்சு காட்டியிருக்கிறேன் ஏற்கனவே. அந்த சிக்கன் கறியின் வீடியோ லிங்கையும் நான் இதில் ஷேர் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த சிக்கன் கறியையும் இந்த புலாவ் ரைஸையும் செய்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இதோட வேணுமென்னா நீங்கள் ஒரு முட்டையும் வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படி ஒரு சுவையில் இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு முறையாவது உங்களோட வீடுகளில் செய்து சாப்பிட்டு பாருங்க. இது எப்படி நல்லா இருக்குன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட ஷேர் பண்ணுங்க. இதுவரை யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. கூடவே அந்த அருகில் தோன்ற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.